எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் நாம் சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜனவரி மாதம் 3ஆம் தேதி 2025 ஆண்டு இந்த நாள் நிறைந்த வெள்ளிக்கிழமை திருநாள். என்னங்க வெள்ளிக்கிழமையில என்னங்க சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நாள் இது. இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய விதி மாறும், வாழ்க்கை மாறும். இந்த நம்பர் இருக்கக்கூடிய ரூபாய் தாள் உங்களுடைய கைக்கு கிடைத்தது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதிர்ஷ்டத்தை பெறுவீர்கள். அது என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாருங்கள். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா, இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ஒரு சிறப்பான நாள். இந்த வெள்ளிக்கிழமையை ஒருபோதும் நாம் தவற விடக்கூடாது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே மகாலட்சுமிக்கு உரிய வழிபாட்டை நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் தாயினுடைய அனுகிரகம் நம்மளுக்கு கிடைக்கும். மகாலட்சுமி வழிபாடுனா நீங்கள் பெரிய பொருட்செலவில் பண்ணணும், பெரிய அளவுக்கு நாம் நம்மளுடைய உடல் உழைப்பை போடணும், நைவேத்தியங்கள் செய்யணும், அன்னதானங்கள் செய்யணும் அப்படிங்கிறத இல்லாமல் சிம்பிளாகவே பண்ணிக்கலாம். பாலும் சர்க்கரையும் வைத்து காலை பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள், அல்லது மாலை 6 மணியிலிருந்து ஒரு 6:30 6:45 இந்த மணி வாக்கில், அது விஷ்ணு முகூர்த்தம்னு சொல்லுவோம். காலையில் பிரம்ம முகூர்த்தம், மாலை 6 மணிக்கு மேலே விஷ்ணு முகூர்த்தம். இந்த டைமில் நெய் தீபம் ஏற்றணும். இப்படி காலையிலும் மாலையிலும் 2 நெய் தீபங்கள் ஏற்றி அந்த நெய்யிலே டைமண்ட் கல்கண்டு அப்படின்னுட்டு நம்ம கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. இது சுக்கிரகடாட்சமுடைய ஒரு பொருள். நவகிரகத்தில் சுக்கிரன் என்பவர் சுக போகங்களின் அதிபதி. இவரை வசீகரணம் பண்ணிட்டோம்னா மகாலட்சுமி தானா வசீகரம் ஆயிடுவா. ஏன்னா சுக்கிரனின் அதிதேவதை லக்ஷ்மி. ஸோ நம்ம டைமண்ட் கல்கண்டு போட்டு தீபம் ஏற்றிடணும். ஏற்றிட்டாவே தேவியினுடைய பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த 2025 ஃபஸ்ட் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலையும் தீபம் போடுங்க, மாலை விஷ்ணு முகூர்த்தத்திலையும் தீபம் போடுங்க. நீங்கள் சொல்லலாம், காலையில் போடுவதற்கு தவற விட்டுட்டோம், மாலை போடலாமானா போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. முடிஞ்ச அளவுக்கு 2 நேரமும் போடுங்க. நைவேத்தியமாக பாலும் சர்க்கரையும் கலந்து வைங்க, போதுமானதாக இருக்கும். இதில் பணம் பெருக வேணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யலாம்? ஏன்னா இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில் நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஆசை பணம் நிறையா இருக்கணும், செல்வம் நிறையா இருக்கணும். அதுக்கு தாங்க இன்னைக்கு ஓடிக்கிட்டு இருக்கிறோம். மக்கள் வந்து இன்னைக்கு ஓடுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அது எதுக்காக? பணம் சம்பாதிக்கணுங்கிறதுக்காக. கலியுகத்தில் பணம் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி கடன் தீரணும். இது ரெண்டாவது ஒரு விஷயமா இருக்குது. கடன் அதிகமாக வாங்கிட்டு கஷ்டப்படக்கூடிய மக்கள் இன்னைக்கு ஏராளமானவங்க இருக்கிறாங்க. அந்த கடன் தொல்லை யாருக்குமே வரக்கூடாது. அப்படி கடன் பிரச்சனை இல்லாமல் ஒரு சுகமான வாழ்வு உங்களுக்கு கிடைப்பதற்காகவும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம், இந்த ஒரு வழிபாட்டை பயன்படுத்தலாம். அதாவது நியூமராலஜி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். எப்படி அஸ்ட்ராலஜி, வாஸ்து, கைரேகை அப்படின்னுட்டு தனித்தனியான கான்செப்ட் இருக்குது ஜோதிடத்தில். நாம் இப்போ சாதாரணமாக ஜாதகத்தில் கட்டங்களை வச்சு பார்ப்போம் இல்லையா, அது வந்து வானவியல் ஜோதிடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளோட தலைக்கு மேலே சுழற கிரகங்களினுடைய அமைப்புகள், தன்மைகள், அதனுடைய பார்வைகள், இயக்கங்கள், இதை வைத்து நமக்கான பலாபலனை கொடுப்பது வான்வெளி ஜோதிடம், வானவியல் ஜோதிடம் அப்படின்னு நம்ம சொல்றது. இது நியூமராலஜி, எண் ஜோதிடம் அப்படின்னுட்டு. எண்களுக்கு பவர் இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பவர் இருக்கு. சில எண்களை பர்சனலாக சிலர் அவாய்ட் பண்ணிடுவாங்க, ராசி இல்லாத நம்பருங்க அப்படிம்பாங்க. சிலருக்கு சில எண்கள் வந்து ரொம்ப அதிர்ஷ்டகரமாக இருக்கும், ரொம்ப அதை விரும்புவாங்க. அப்படி கிரகங்களுக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் என்று இருக்குது, தெய்வங்களுக்கும் அதிர்ஷ்டமான எண்கள் என்று இருக்குது. எப்படி சொல்றீங்கன்னா, ஒவ்வொரு தெய்வத்துக்கும் தனித்தனியாக எண் எந்திரம் அப்படின்னுட்டு தனித்தனியாகவே இருக்கு. இப்போ நீங்கள் வந்து மகாலட்சுமின்னு சொன்னீங்கன்னா மகாலட்சுமிக்கு எண் எந்திரம் இருக்கு, எண்களை வச்சு ரொப்பி எந்திரம் எழுதுவாங்க. சிவனுக்கு எண் எந்திரம் இருக்கு. இப்படி எண்களை அடிப்படையாக கொண்டு எந்திரங்கள் தயாரிக்கப்பட்டு அதையும் பிரதிஷ்டைக்கு உள்ளாக்கப்படுது. ஸோ எண்களுக்கு பவர் இருக்கு. பேர்பட்ட ஒரு எண் தான் 5 என்று சொல்லக்கூடிய இந்த நம்பர். இது ரொம்ப பவர்ஃபுல்லான நம்பர். 5ன்னா குருவையும் குறிக்கும், பஞ்சபூதங்களையும் குறிக்கும், குபேரரையும் குறிக்கும். இந்த 3 தெய்வங்களையும் குறிக்கிற ஒரு எண் தான் 5 அப்படிங்கிற நம்பர். இந்த 5ங்கிற நம்பரை நாம எப்படி தேர்ந்தெடுக்கணும்னா, ரூபாய் தாளில் ஏதாவது ஒரு இடத்துல 5 அப்படின்னுட்டு இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ஆக்சுவலாக ரூபாய் தாளில் சீரியல் நம்பர் இருக்கும், அதில் 5ங்கிற நம்பர் இருக்கான்னு பார்க்கணும். எப்படி 1 இருந்தாலும் சரி, 2 இருந்தால் ரொம்ப அதிர்ஷ்டம், 3 இருந்தால் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம். ஒரே நேர்கோட்டில் இருக்கணுங்கிறதுல 5 5 5 அப்படிலாம் இருக்கணுங்கிறது. ஏன்னா ரூபாய் தாள்லாம் அப்படி இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்தாலும் அது வந்து ஒருத்தருக்கு தான் கிடைக்கும். நான் என்ன சொல்கிறேன், 3 5 கலந்தாப்புல இருந்தாலும் சரி, அல்ல 1 5 இருந்தாலும் சரி, 2 5 5ங்கிற நம்பர் இருக்கணும். இந்த ரூபாய் தாளை எடுத்து வெள்ளிக்கிழமை, அதாவது இந்த வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமை நாளில் பூஜை படத்துக்கு முன்னாடி வச்சு, அதாவது சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சு, மகாலட்சுமி ஃபோட்டோவுக்கு முன்னாடியோ பெருமாள் ஃபோட்டோவுக்கு முன்னாடி வச்சோ, இதை வந்து பெண்கள் ஆண்கள் இருபாலரும் செய்யலாம். வச்சு நான் சொன்ன மாதிரி நெய் தீபம் ஏற்றி, இது எப்போ செய்யலாம்னா காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யலாம், 3:30 to 5. இல்லைன்னா மாலை விஷ்ணு முகூர்த்தத்தில் செய்யலாம். விஷ்ணு முகூர்த்தம்னா 6லேருந்து ஒரு 6:30 6:45க்குள்ள அந்த ரூபாய் நோட்டை சுவாமி படத்துக்கிட்ட வச்சுட்டு நாம் வந்து கும்பிட்டுட்டு நெய் தீபம் ஏற்றிட்டு அந்த நெய்யில் டைமண்ட் கல்கண்டு ஒரு 2 டைமண்ட் கல்கண்டு போட்டுட்டு தீபம் ஏற்றிட்டு சிரதையோடு கும்பிடணுங்க. உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன மாதிரி கிடைக்கணும்னு ஆசைப்படுறீங்க, வாழ்க்கை இந்த வருடம் முழுவதும் பணம் சேரணும், கடை இருக்கக்கூடாது, வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கணும், இதெல்லாம் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு வணங்கிட்டு விட்டுருங்க. அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில் குளிச்சுட்டு அந்த ரூபாய் தாளை எடுத்துட்டு உங்களோட பர்ஸில் வச்சுக்கோங்க, எப்பயும் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான ரூபாயாக மாறிவிட்டது. இந்த ரூபாய் நோட்டு எங்கு இருந்தாலும் உங்களோட பர்ஸில், உங்களோட கல்லாப்பெட்டியில், உங்களோட நகைப்பெட்டியில், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். தொழில் செய்கிற இடத்துல எங்கே வச்சுக்கிட்டாலும் அந்த இடத்தில் லக்ஷ்மி கடாட்சம் பரிபூரணமாக நிறைந்திருக்கும். மகாலட்சுமியினுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகிறதை உங்களால் பார்க்க முடியும். ஸோ இது வந்து இந்த 2025வது வருடத்தின் முதல் வெள்ளிக்கிழமைக்கான வழிபாட்டு முறை. ஸோ அனைவரும் இதை முயற்சி செய்யணும். முயற்சி செய்து பயனினை அடைய வேண்டும். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.